Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி எதுவுமே விஜய் கிட்ட பேசாம ரொம்பவே மூட் அவுட்டா படுத்துட்டே இருக்காங்க. இப்போ விஜய் நேராக காவேரி கிட்ட போயிட்டு, உனக்கு என்னாச்சு ஏதாச்சு நல்லா சொல்லி நான் கேட்க மாட்டேன் காவேரி, எனக்கு உன்னை பத்தி நல்லாவே தெரியும். உனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து உன்னுடைய மனசுல பாதிச்சிருக்கு, அதனால தான் நீ இப்படி நடந்துட்டு இருக்கேன்றது எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா உன்னால கண்டிப்பா வந்து என்கிட்ட சொல்ல முடியிற விஷயமா இருந்தா நீ என்கிட்ட வந்து சொல்லியிருப்ப. நான் உன்கிட்ட ஆர்கியூமெண்ட் எல்லாம் பண்ண மாட்டேன். எப்பவுமே நான் உனக்கு எக்காரணத்தை கொண்டு துணையா இருப்பேன் காவேரி, அதை மட்டும் நீ மனசுல வச்சுக்கோ. உனக்கு என்கிட்ட சொல்லணுன்ற விஷயம் தோணுனா சொல்லு, இல்லை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சா நீ சொல்லாத விட்டுடுன்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே காவேரி, எப்பவுமே நீங்க என் கூட துணையா இருப்பீங்களா, என்னாச்சு காவேரி, எப்பவுமே இதை கேட்டுட்டே இருக்க, நானும் உன்கிட்ட சொல்லிட்டே தான் இருக்கேன். எக்காரணத்தை கொண்டு எதுக்காகவும் எப்படிப்பட்ட சூழ்நிலை சுச்சுவேஷன் வந்தாலுமே நான் உன்னை விட மாட்டேன், எப்பவுமே நான் உனக்கு துணையா இருப்பேன் காவேரின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி, நிஜமாவா நிஜமா, ஒருவேளை வெண்ணிலா வந்தா கூட நீங்க எனக்கு துணையா இருப்பீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே விஜய் வந்து, வெண்ணிலா என்னுடைய பாஸ்ட் காவேரி, அதை பத்தி நீ பேசாத, இப்ப என்னுடைய உயிர் உலகம் எல்லாமே நீ தான், அதை நான் சொன்ன கூட ஏன் காவேரி நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இப்போவாது காவேரி விஜய் பத்தி புரிஞ்சுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.